ஸோ எப்பவுமே இந்த மாதிரி கப் அடிச்சிருவீங்களா? இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, நாங்கள் எப்போ போனாலும் ப்ரைஸ் அடிக்காம வரதில்லை.
வருஷம் வருஷம் போய் கப் அடிக்காம வர்றதே இல்லை இல்லையா?
இல்லை,
இல்லைனாலும் அவங்க பிடுங்கிட்டு வந்துருவோம் அப்படியா?
கண்டிப்பாக.
கண்டிப்பா.
எங்கள் அம்மாட்ட என் பாப்பாட்ட எல்லாம் காட்டும்போது, நாங்கள் வாங்கின அந்த மெடலு அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் காட்டும்போது அவங்களுக்கு நீ விளையாடுறியா, நீ விளையாண்டுருக்கியா அப்படின்னு சொல்லி எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு. பரவாயில்ல நீ விளையாண்டு ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கியா அப்படின்னு எல்லாருமே நல்ல மோட்டிவேஷன் தான். எங்கள் அம்மா எங்கள் பாப்பா எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சப்போர்ட்டு தான்.
நினச்சிட்டு இருப்போம். என்னோட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீ என்னத்தை போய் சாதிக்க போகிற, நீ வார வாரம் போகிறையில நீ என்னத்தை சாதிக்க போகிற அப்படி என்னை எல்லாரும் பேசியிருக்காங்க.
நல்லா விளையாடு.
அதுக்கு நான் சொன்னேன், கண்டிப்பாக ஒரு மனுஷனாக பிறந்தா ஒன்றா சாதிச்சுட்டு சாகணும் அப்படிங்கிற எனக்கு அந்த ஒரு வெறித்தனம் இருந்துச்சு. இன்றைக்கி நான் வந்து பேஸ்கெட் பாலில் நல்லா விளையாடி நல்லா ஒரு பிளேயராக வந்திருக்கேன். எல்லாம் இந்த
ஸோ அந்த மாதிரி வரும்போது ஒரு ரெக்வஸ்ட் வருது எங்களுக்கு, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு வந்துட்டு swimming க்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேனியில். ஸோ வே பேக் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி. ஸோ அது வரும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம். அப்போ அந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்லாம் வந்துட்டு இந்த swimming பண்ணுறதை பார்க்கும்போது எங்களுக்கு வந்துட்டு, ஏன்னா நம்மளாலே வந்துட்டு போகிறதுக்கு வந்து டிஃபிகல்ட்டாக இருக்கும், ஸ்விம் பண்ணுறது வந்து டஃப்பாக ஃபீல் பண்ணுவோம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர்ஸ் போயிட்டு ரிட்டர்ன் வரணும்னு நம்மளாலே வந்துட்டு ரொம்ப டஃப்பாக இருக்கும். பட் அட் சேம் டைம் அவங்கள டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக இருந்தும் அவங்க போகிறத பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருந்துச்சு.
உங்கள் இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நாங்கள் பிளேயருக்கு போகணும் அப்படின்னா நாங்கள் கம்பல்சரி வந்து வீல் சேர் எடுத்துகிட்டு தான் போய் ஆகணும். வீல் சேர் எடுத்துகிட்டு போகிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்டுன்னு சரி, ரயில்வே ரயில்வே டிரான்ஸ்போர்ட்டுன்னு சரி, நாங்கள் நாங்கள் ஃபைட் பண்ண வேண்டியதாக தான் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நாங்கள் இப்போ ரயில்வேல போகிறதா இருந்தாலுமே.
உங்க கேம் எது? உங்க ஹீரோ யாரு? HABICCO Sports உள்ள வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும். இது நம்ம GROUND மச்சி.
ஹாய், நம்ம இப்போ HABICCO Sportsல வந்து கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீர பெண்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ, வணக்கம். எல்லாரும் ஒரு ஹாய் அப்படியே ஒட்டுக்கா சொல்லிடுங்க.
வணக்கங்க மேம். நேற்று நாங்கள் வந்து பேரா த்ரோபால் போனோம். அது வந்து சவுத் ஜோன் மேட்ச்சு. அது வந்து ஃபோர்த்து, இது வந்து fourth year fourth year south zone மேட்ச்சுக்கு போயிருந்தோம்.
ஓகே ஓகே
ஸோ நாங்கள் ஏழு பேர் போயிருந்தோம். நாங்கள் வந்து ஆறு டீம் வந்திருந்தாங்க.
ஆ
அவங்க கூட வந்து நாங்கள் ஹெவியாக போட்டி தான் இருந்துச்சு.
ஓகே.
ஃபைனல் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்தது. அதாவது நாங்கள் தமிழ்நாடு ஏ டீம் அப்படின்னு விளையாண்டோம். A A team B team இருந்தாங்க. அதில் நாங்கள் பி டீம், ஏ டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து செகண்ட் ப்ளேஸு.
ஸோ எப்பவுமே இந்த மாதிரி கப் அடிச்சிருவீங்களா? இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, நாங்கள் எப்போ போனாலும் ப்ரைஸ் அடிக்காம வரதில்லை.
வருஷம் வருஷம் போய் கப் அடிக்காம வர்றதே இல்லை இல்லையா?
இல்லை,
இல்லைனாலும் அவங்க பிடுங்கிட்டு வந்துருவோம் அப்படியா?
கண்டிப்பாக.
கண்டிப்பா ஜெயிச்சு தான் வருவீங்க இல்லையா? சரி, Okay, right.
ஜெயிச்சு தான் வருவேன்.
Ambika, நீங்கள் வந்து எவ்வளோ வருஷமா ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்க?
நான் இப்போ ரெண்டு மாதம் ஆகுதுங்க. நான்
ஒரு ரெண்டு மாதம் தான் ஆகுது இல்லையா? சரி, ஓகே. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி உங்களோட லைஃப் எப்படி இருந்தது? இந்த ரெண்டு மாசமா sports விளையாடுறதுனால எப்படி லைஃப் மாறி இருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் டைலரிங் பண்ணிகிட்ருக்கேன். டைலரிங் பண்ணும்போது அப்புறம் நமக்கு வீட்டு டென்ஷன், டைலரிங்கு அந்த மாதிரி கொஞ்சம் மைண்டெல்லாம் ரொ- ஜாஸ்தி டென்ஷன் தான் இருக்கும்.
ஆ
நாங்கள் ஸ்போர்ட்ஸுக்கு வந்தாண்டி எனக்கு கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஷனாக இருக்குது. எனக்கு ரொம்ப நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க.
ம்
நாங்கள் ஸ்போர்ட்ஸை வந்து நான் விளையாண்டதே இல்லை இது வரைக்குமே. இப்போ தான்
இது வரைக்கும் விளையாண்டதே இல்லை. நீங்க சின்ன வயசுல இருந்து விளையாண்டதே இல்லை. ஓகே, இந்த ரெண்டு மாசமா தான் விளையாடுறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ
அந்த மாதிரி ஸ்கூல் லைஃப்ல எல்லாம் நான் டென்த் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ஆ
ஸ்கூல்ல எல்லாம் கிரவுண்டை மட்டும்தான் வேடிக்கை தான் பார்த்துருக்கோம்.
ம்
இப்போ வந்து நாங்கள் கிரவுண்டுக்குள்ளே இறங்கி விளையாடும் போது எங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே.
எல்லாருமே நல்லா ஜாலியாக விளையாடுறோம்.
ம்
வா- எப்படின்னா வெளியே இருக்க அத்தனை டென்ஷனையும் மறந்து இந்த ரெண்டு மணி நேரம் எங்களுக்கு கிளாஸ் வந்து அவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது.
சரி, ஓகே. இப்போ நீங்க வந்து ரெண்டு மாசம் ஆச்சு வந்த அந்த டே ஒன்ல இந்த ஒரு ரெண்டு அந்த ஒரு ஒன் வீக் உங்களுக்கு எப்படி இருந்தது?
அதனால எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதான் எல்லாம் அதை செய்கிறோம். ஒன் வீக் எனக்கு ரத்தாங்க. எனக்கு மறுபடியும் எப்போ இந்த சண்டே வரும், ஈவினிங் வரும், நாங்கள் எப்போ மறுபடியும் இந்த ப்ராக்டிஸுக்கு போவோம், மறுபடியும் எங்கேயாச்சும் கேம் போவோமா, அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் தான். அஹ் விளையாடணும், அஹ் நாங்களும் விளையாடுற இடத்துல வின் பண்ணணும். இப்போ நாங்கள் நேற்று போயிருந்தோம் கோயம்புத்தூர். எனக்கு அந்த விளையாட்டு தெரியவே தெரியாது. நேற்று தான் நான் ஃபஸ்ட் டைம் போய் விளையாண்டேன்.
ம்
நாங்கள் செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வந்தோம். எங்கள் டீமுக்கு நான் நல்லா விளையாடணும்.
வாவ்.
நாங்கள் எல்லோரும் நல்லா விளையாடணும்.
ம் Okay okay. இப்போ நீங்க வந்து லைஃப்ல வந்து கேம் பக்கம் போனதே இல்லை.
இல்லை,
இப்போ ரெண்டு மாசமா வந்து இந்த மாதிரி வந்து ஒரு செகண்ட் ப்ரைஸ் வந்து அடிச்சிருக்கீங்க. ஸோ அது உங்க வீட்டில் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண?
நான் எங்கள் அம்மாட்ட என் பாப்பாட்ட எல்லாம் காட்டும்போது, நாங்கள் வாங்கின அந்த மெடலு அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் காட்டும்போது அவங்களுக்கு நீ விளையாடுறியா, நீ விளையாண்டுருக்கியா அப்படின்னு சொல்லி எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டு. பரவாயில்ல, நீ விளையாண்டு ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கியா அப்படின்னு எல்லாருமே நல்ல மோட்டிவேஷன் தான். எங்கள் அம்மா எங்கள் பாப்பா எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சப்போர்ட்டு தான், நல்லா விளையாண்டுருக்குறோமா அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு இது விளையாடுறது ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்களுக்கு இன்னும் மெயின் இன்னொன்று என்னென்னா கவர்மெண்ட்டில் ஃபுல் சப்போர்ட்டு தான் எங்களுக்கு. நாங்கள் ஸ்போர்ட்ஸுக்கு எங்களை கூட்டிகிட்டு போகிறதுலேருந்து அவங்க மறுபடியும் நாங்கள் ரிட்டன் வர வரைக்கும் எல்லாமே அவங்க பார்த்து பார்த்து நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால எங்களுக்கு வ- எங்களுக்கு அந்த சைடில் விளையாடுற சைடில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு வைங்களேன்.
ம்
நாங்கள் போயிட்டு வர வரைக்கும் எங்களோட ஃபுட்லேருந்து ட்ராவலிங்லேருந்து எல்லாமே நல்லா அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால எங்களுக்கு நல்ல சப்போர்ட் தான். எங்களுக்கு என்கரேஜாக தான் இருக்குது நாங்கள் மறுபடியும் விளையாடணும் அப்படிங்கிறது.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் வந்து கவர்மெண்ட் சைடு வந்து நல்ல சப்போர்ட்லாம் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதை தாண்டி நீங்கள் விளையாடும் போது என்ன மாதிரியான ஸ்ட்ரகுல்லாம் உங்களுக்கு இருக்கு?
ஸ்ட்ரகிளுங்கிறது நாங்கள் அதுதான் எங்களுக்கு கவர்மெண்ட் எல்லாம் நல்லா சப்போர்ட்டு தான். வீட்டு சைட்லேயும் எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. என்னென்னா எங்களுக்கு எனக்கு வந்து டூ வீலர் இல்லை. நான் நான் வந்து என்னை கூட்டிகிட்டு வந்து விடுறது, கூட்டிகிட்டு போகிறது அந்த மாதிரி அது கொஞ்சம் எனக்கு ரொம்ப சிரமந்தான். ஏன்னா கரெக்டாக இது செவன் தேர்ட்டிக்கு இது முடியும். செவன் தேர்ட்டிக்கு முடியும் போது நான் எங்கள் வீட்டிலேருந்து யாராச்சும் வர சொல்லி போகணும். அதனால எனக்கு அந்த டூ வீலர் இல்லாதது ஒரு பிரச்சனை. அது இருந்துச்சுன்னா எனக்கு இன்னும் சப்போர்ட்டு, இன்னும் வே தள்ளி தள்ளி ப்ராக்டிக்ஸ் எல்லாம் வச்சாங்கன்னா நாங்கள் அதுலேயும் போய் கலந்துட்டு நல்லா மோட்டிவேஷனாக விளையாடுறோம். அது எனக்கு அந்த ஒரு பிரச்சனை டூ வீலர் இல்லைங்கிறது. மித்தபடி எனக்கு இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லா விளையாடுறோம்.
ஆ ஹலோ மஞ்சு.
மஞ்சு.
ஆ ஓகே, சூப்பர். இப்போ வந்துட்டு நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ உங்களோட லைஃப்பில் நீங்கள் விளையாடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இந்த விளையாட்டுக்கு வந்த வாட்டி உங்கள் லைஃப் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்.
மேடம், நான் இந்த விளையாட்டுக்கு வந்த முன்னாடி என் லைஃப் ஸ்டைலே மாறிடுச்சு.
ம்
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் படித்தேன், எயித்து வரைக்கும் நான் படித்தேன்.
ம்
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்கள் அப்பா அம்மா என்னை படிக்க வச்சாங்க, இல்லைன்னு நான் சொல்லலை.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் கிரவுண்டில் போய் விளையாடுவாங்க.
ம்
பட் என்னால் விளையாட முடியாது, ஏன்னா நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த சிற்றோலிக்கு வரவும் தான் நான் இப்படி இல்லை, நம்மளும் எல்லாத்து மாதிரி இருக்கிறோம் அப்படின்ட்டு இந்த சிற்றோலி தான் எங்களை உணர வச்சுச்சு. நான் வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டிலையே தான் முடங்கி கிடந்தேன், இல்லைன்னு சொல்ல. அப்புறம் எனக்கு ஒரு வண்டி கொடுத்தாங்க. வண்டி கொடுத்த முன்னாடி ஒரு ஏழே நாளில் வண்டியை கற்றுக்கிட்டு நான் ஒரு கார்மெண்ட், சின்ன கார்மெண்ட்ஸுக்கு போகிறேன். அதில் சிக்ஸ் டேஸ் பார்த்தீங்கன்னா நான் ஒர்க் பண்ணுறேன். செவன் டேஸ் போது நான் இங்கே வந்து விளையாட்டுக்கு வரேங்க மேடம். இங்கே விளையாட வரும்போது எனக்கு ரொம்ப சூப்பராக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எப்படா சண்டே வரும் அப்படின்ட்டு நாங்கள் நினச்சிட்ருப்போம். என்னோட ஒர்க் பண்ணுறவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, நீ என்னத்தை போய் சாதிக்க போகிற, நீ வார வாரம் போகிறையில நீ என்னத்தை சாதிக்க போகிற அப்படி என்னை எல்லாரும் பேசியிருக்காங்க. அதுக்கு நான் சொன்னேன், கண்டிப்பாக ஒரு மனுஷனாக பிறந்தா ஒன்றா சாதிச்சுட்டு சாகணும் அப்படிங்கிற எனக்கு அந்த ஒரு வெறித்தனம் இருந்துச்சு. இன்றைக்கி நான் வந்து பேஸ்கெட் பாலில் நல்லா விளையாடி நல்லா ஒரு பிளேயராக வந்திருக்கேன். எல்லாம் இந்த சிற்றோலிக்கும் சரி, என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, என் அப்பா அம்மாவுக்கும் சரி. ஆனால் என்னை வந்து பேசுனீங்க முன்னாடி நான் கண்டிப்பாக நல்லா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னுக்காக தான் நான் ஒவ்வொரு வாரம் நான் கஷ்டப்பட்டு வரேன். எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா ஆப்பக்குடல், ரொம்ப தூரத்துலேருந்து நாங்கள் வரோம். ஆறு நாளைக்கு நான் கார்மெண்ட்ஸ் போவேன், ஏழாவது நாள் இங்கே வேலைக்கு நான் வருவேன். அந்த கஷ்டத்தை கூட நான் பார்க்காம நான் எனக்கு எப்படா சண்டே வரும், எப்போ விளையாடலாம் அப்படிங்கிற அந்த மோட்டிவ் தான் என் மனசில் ஓடிட்டு இருந்துச்சு. I love my sports.
Friend Vasudevi, Priya எல்லாம் வந்து நீங்கள் வாங்க வெளியில், வெளில வந்தால் தான் நீங்கள் விளாட முடியும் சொன்னாங்க. எனக்கு விளையாட்டுன்னா பயமாக இருந்துச்சு. ஸ்கூல் வாங்கும்போது எங்களெல்லாம் வந்து நான் நடக்க முடியாது, விளையாட போக மாட்டேன், உட்காந்துருக்கேன். எல்லாம் விளையாடுவாங்க, எங்களை மாதிரி நல்லா இருக்கிறதுக்கே விளையாடுவாங்க மேடம். நான் வந்து அமைதியாக உட்காந்துக்குவேன். அப்போ வந்து இப்போ வந்து விளையாடுறதுக்கு போகும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. உள்ளே போகும்போது இதெல்லாம் நல்லா விளையாடுவாங்க, எங்களுக்கு புதுசு புதுசு வாங்கும்போது கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. பால் பிடிக்கவே கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நல்லா விளையாடுவாங்க, நானும் போய் விளையாடணும் அப்படின்னு சொல்லி போனேன். எங்கள் வீட்டுக்காரர் தான் கூட்டிகிட்டு போனாங்க. நிறையா எனக்கு வந்து மெயினு எங்கள் வீட்டுக்காரர் தான் சப்போர்ட்டு. அவர் சப்போர்ட் இல்லாத நான் வெளியில் வர முடியாது சார். அப்போ வந்து போய் விளையாடும் போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. நிறையா ஃபீலிங் இருந்துச்சு வீட்டில், நம்ம இப்படி இருக்குதுமே, நம்ம எப்படி போகிறது, என்ன பண்ணுறது, ஒண்டியெல்லாம் இல்லைங்க சார். ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு ஒரு சங்கம் ஆகும்போது அந்த சங்கத்தில் போன மாதிரிலாம் எனக்கு எல்லாமே கிடச்சிச்சு. ஃப்ரெண்டு, ஸ்கூட்டி, அந்த ஒரு டென்ஷனுங்கிறது எல்லாம் போயிடுச்சு பறந்து. அந்த ஒரு ஃப்ரெண்டு வாங்கும்போது அந்த ஒரு கஷ்டம் சொல்லும்போது யாராவது ஒருத்தர் பக்கம் வேணும். எல்லாத்தையும் நிறையா டென்ஷன் ஆகும், ஃபீலிங் ரொம்ப கஷ்டப்பட்டேன். கல்யாணம் பண்ணிட்டு புதுசில் யாருமே சொல்கிறதுக்கு ஃபீலிங் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு ஃப்ரெண்டு மேண்டு எனக்கு வந்து அந்த சாமி கொடுத்துன்னு வர மாதிரி ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரீயாக கிடச்சா. அவங்களுக்கு தான் எல்லாம் சொல்லுவேன். எனக்கு ஒரு டென்ஷன் அப்பா அம்மாவுக்கும் சொல்ல முடியாது, யாருக்குமே சொல்ல முடியாது. அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அப்போ ஃப்ரீயாகும்போது நீ கஷ்டப்பட வேண்டாம், நாங்கள்லாம் இருக்கிறா அப்போ சொல்லி எல்லாம் ஃப்ரெண்டாகி ஸ்கூட்டி வாங்கி தந்தாங்க. அதில் வந்து இப்போ எல்லாம் வெளியிலலாம் வரேன். மெயின் வந்து எனக்கு கணவர் தான் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. நீங்கள் போங்க, நீங்கள் விளையாடுங்க, நீங்கள் நல்லா நல்லா சாதிக்கணும் அப்படி. அதே மாதிரி எனக்கு குட்டி பையன் ஆறு வயசு, அம்மா நீங்கள் போங்கம்மா, நீங்கள் ஜெயிங்க, நான் இருந்துக்கிறேன். சின்ன பையன் ஆறு வயசு, நீங்கள் போய் ஜெயிச்சுட்டு வாங்க, நான் இருந்துக்கிறேம்மா அப்படி சொல்லி அந்த பையன் வாழ்த்துக்கள் சொல்லும்போது எனக்கு எங்கள் தா அம்மா வயிற்றில் இன்னொரு வாட்டி பிறந்து வந்த மாதிரி எனக்கு ஒரு இது திறமை. அந்த பையன் சொல்லும்போது எனக்கு அந்த பையன் சொல்லும்போது நான் போய் தங்கம் நீங்கள் சொல்கிற இதுக்கு நான் போய் ஜெயிச்சு நான் காட்டுறேன் சாமி அப்படி இன்னும் மீண்டும் மீண்டும் நான் இன்னும் நல்லா விளையாடி நல்லா நம்ம இந்தியாவுக்கு மெடி மெடல் வாங்கிட்டோன்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறேன். அந்த கடவுள் எனக்கு கண்டிப்பாக கைவிட மாட்டார். Thank you, நன்றி.
சுதா ஹாஸ்பிட்டலுக்கும் வெள்ளாளர் காலேஜுக்கும் சிற்றொலிக்கும் நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். குணா சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். எங்களை மாதிரி இருக்கிறவங்கள எல்லாத்தையும் வச்சு இன்றைக்கி ஒரு sports நடத்தி இங்கே வீட்டுக்குள்ளே இருக்கிற எங்களையெல்லாம் வெளியே வர வச்சு இன்றைக்கி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப்பை கொடுத்துருக்காரு. அதனால் அவருக்கு நான் ரொம்ப நன்றி க கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் எங்கள் கோச்சு வேலு சாருக்கும் சிவம் சாருக்கும் எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.
இந்த மாதிரி உங்களுக்கு ட்ரைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எப்போ இருந்து உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு?
ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா, ஸோ பேசிக்கலி ஒரு செட் ஆஃப் ஒரு sports பிளேயர்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ ஆஃபீஸில் வந்து இப்போ நாங்கள் காங்கிரஸனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஸோ அந்த எங்கேயாவது டோர்னமெண்ட் நடக்குது இல்லை வந்துட்டு காம்படிஷன் இருக்குன்னா அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம், வாலண்டியர் சப்போர்ட்டாக பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி வரும்போது ஒரு ரெக்வஸ்ட் வருது எங்களுக்கு, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுக்கு வந்துட்டு swimming க்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேனியில். ஸோ வே பேக் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி. ஸோ அது வரும்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம். அப்போ அந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்லாம் வந்துட்டு இந்த swimming பண்ணுறதை பார்க்கும்போது எங்களுக்கு வந்துட்டு, ஏன்னா நம்மளாலே வந்துட்டு போகிறதுக்கு வந்து டிஃபிகல்ட்டாக இருக்கும், ஸ்விம் பண்ணுறது வந்து டஃப்பாக ஃபீல் பண்ணுவோம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மீட்டர்ஸ் போயிட்டு ரிட்டர்ன் வரணும்னு நம்மளாலே வந்துட்டு ரொம்ப டஃப்பாக இருக்கும். பட் அட் சேம் டைம் அவங்கள டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டாக இருந்தும் அவங்க போகிறத பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருந்துச்சு. அட் the same time வந்து அவங்களுக்கு சப்போர்ட்லாம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நாங்கள் ஃபீல் பண்ணோம். ஸோ அதனால் என்ன பண்ணோம், நம்ம வந்துட்டு நம்மளோட சப்போர்ட் வந்து sports க்கு கொடுக்குறோம் with sports interest. Same time different abled வந்து சப்போர்ட் கம்மியாக இருக்குது, அவங்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணோம். ஸோ அதுதான் வந்து எங்களுக்கு கிக் ஸ்டார்ட் பண்ணுச்சு ஆக்சுவலி. ஸோ அது மூலியமாக தான் வந்துட்டு சிற்றுளி ஃபவுண்டேஷன் சொல்லிட்டு குணா நான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அது மூலியமாக வந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறோம் sports க்கு.
இப்போ இந்த கேமில் வந்துட்டு எந்த அளவுக்கு ஹையாக போக முடியும்? லைக் ஒலிம்பிக்லலாம் போய் விளையாட முடியுமா அந்த மாதிரி?
கரெக்ட். ஸோ இந்த wheelchair basketball அப்படிங்கிறது வந்துட்டு ஒலிம்பிக்லேயும் வந்து recognised game. So from Indian பர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்தியன் டீம் இன்னும் ஒலிம்பிக்ஸ்க்கு வந்துட்டு குவாலிஃபை ஆகலை. பட் இன்னும் நல்லா விளையாண்டாங்கன்னா குவாலிஃபை ஆக முடியும். ஸோ நம்மளோட மோட்டிவேஷன் அதுவாக தான் இருக்கும். ஃப்ரம் இப்போ வந்து நம்ம டிஸ்ட்ரிக்டில் டீம்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். வித் எல்லா சப்போர்ட்டும் அவங்களுக்கு தேவையான சப்போர்ட்லாம் கிடைக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வீல் சேருடைய, ஏன்னா இந்த கேமோடைய மெயின் இம்பார்ட்டண்டான ஒரு ஆஸ்பெக்டே வந்து வீல் சேர் தான். ஸோ வீல் சேர் இருந்தால் தான் நீங்கள் கேமே அதை விளையாட முடியும். ஸோ அதோடைய சப்போர்ட்லாம் இருந்துச்சுன்னா டிஸ்ட்ரிக்டில் டீம் ரெடி பண்ண முடியும். ஸோ ஸ்டேட் லெவலில் நம்ம டீம்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். நல்ல சப்போர்ட்டோட பிளேயர்ஸும் இன்வால்மெண்ட்டாக இருக்காங்க, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறோன்னா இந்தியன் டீமுக்கும் செலக்ட் ஆகி ப்ளஸ் ஒலிம்பிக்ஸ்லையும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும்.
நீங்கள் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து நீங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க. நீங்கள் ட்ரைன் பண்ணி எவ்வளோ பேர் எந்த மாதிரி அச்சீவ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போது ஈரோடு டீம் ஃப்ரம் கோயம்புத்தூர் வந்து ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்துட்டு ஸ்டேட் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இப்போ இது வந்து நியூ டீம் ஆக்சுவலி. ஈரோட்லேருந்து நாங்கள் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பிளேயர்ஸ் வர்றது. இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் பிஃபோர் வந்து ஒரு இன்க்ளூசிவ் டோர்னமெண்ட் வந்து கோயம்புத்தூரில் கண்டக்ட் பண்ணோம். இப்போ இன்க்ளூசிவ் டோர்னமெண்ட்னா இப்போ நீங்கள் அந்த பேஸ்கெட் பால் பார்ப்பீங்க. ஸோ ஆஃப் கோர்ட்டாக ரெண்டாக பிரித்து என்ன பண்ணுவாங்கன்னா த்ரீ கிராஸ் த்ரீன்னு சொல்லுவாங்க கேம். ஸோ ஒரு ஆஃப் பார்த்தீங்கன்னா வந்து ஏபிள்டு பீப்புளுக்கு நடத்துவாங்க, நார்மல் பீப்புள் ஸ்கூல் காலேஜ் பசங்க வந்து விளையாடுவாங்க. இன்னொரு ஆஃப் பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீல் சேர் வந்து பிளேயர்ஸ் விளையாடுவாங்க, த்ரீ ப்ளஸ் த்ரீ விளையாடுவாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்கள் கேம் வந்து கண்டக்ட் பண்ணும்போது இங்கே சுதாகர் சார் வந்து சுதாகர் சுதா ஹாஸ்பிட்டல் ஃபவுண்டர் சுதார் சார் வந்துட்டு பார்த்துட்டு அவர் இன்ட்ரெஸ்ட் பண்ணி ஈரோடு நம்ம டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபுல் சப்போர்ட் பண்ணார். ஸோ அது மூலிமா வந்துட்டு ஈரோடு டீம் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ சுதாகர் சார் வந்து ஃபுல் சப்போர்ட் ப்ளஸ் வெள்ளாள இன்ஸ்டியூஷன். ஸோ வெள்ளாள இன்ஸ்டியூஷனில் பார்த்தீங்கன்னா என்எஸ் என்சிசி ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. இவங்களோட சப்போர்ட்லாம் வந்துட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணி பிளேயர்ஸ் ட்ரெயின் பண்ணுறோம். இந்த என்ன அவுட்கம், இப்போ இந்த ஒன் இயர்லேருந்து என்ன அவுட்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபிஃப்டீன் ப்ளஸ் ஃபிஃப்டீன் வந்து ட்ரெயின் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டேட் லெவல் உங்களுக்கே தெரியும், ஸ்டேட் லெவல் டோர்னமெண்ட்டில் அட்டன் பண்ணுறது வந்து எவ்வளோ டிஃபிகல்ட்டு. ஸோ இந்த டைம் வந்துட்டு சவுத் ஜோன் டோர்னமெண்ட் கனெக்ட் பண்ணாங்க. ஸோ சவுத் ஜோனில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு கேம்புக்கு வந்து three players from Erode select ஆனாங்க. ஸோ விஷ்ணு, இம்ரான், ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவுட் ஆஃப் த்ரீ வந்துட்டு தமிழ்நாடு டீம் வந்து இம்ரான் வந்து ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கிறார். இப்போது இப்போ இங்கே ஈரோடு டீம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு ஈஸியாக இல்லை, மித் கம்பேரிட்டிவ்லி அதர் டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு ஈரோடு டிஸ்ட்ரிக் வந்து கொஞ்சம் ஈஸியாக அவங்களுக்கு கிடச்சிச்சின்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ரீசன் பீயிங் இப்போ கோயம்புத்தூர் டீம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஏன்னா இந்த கேமுக்கு மெயினாக தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா வீல் சேர். ஸோ வீல் சேர் இல்லைனா கேம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, இல்லை ட்ரைனிங் ட்ரில் எதுவுமே பண்ண முடியாது, கேம் ஆட முடியாது. ஸோ வீல் சேர் ஒரு வீல் சேர் பார்த்தீங்கன்னா thirty five thousand forty thousand அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை அஃபோர்ட் பண்ண முடியாது பிளேயர்ஸ்னால. ஸோ நம்ம சப்போர்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். ஸோ கோயம்புத்தூர் டீமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் வீல் சேர்ஸ் வர்றதுக்கே த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமா ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு டோர்னமெண்ட்லாம் போனாங்க. பட் ஈரோடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வித் சுதாகர் சார் சப்போர்ட் வந்துட்டு எங்களுக்கு ஈஸியாக வந்துட்டு ஒரு எடுத்தோடனே ஒரு ஃபஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ்லேயே வந்துட்டு ஒரு டென் வீல் சேர்ஸ் கிடச்சிருச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஈரோடு டீம் வந்துட்டு நல்லா ப ப்ராக்டிஸ் பண்ண முடிஞ்சது, பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ இதில் ஸ்டேட்லேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இம்ரான் வந்துட்டு ஸ்டேட் டீமே செலக்ட் ஆகி தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. சவுத் ஜோன் லெவலில் வந்து தமிழ்நாடு ஸ்டேட் தமிழ்நாடு ஸ்டேட் வந்து தேர்ட் ப்ரைஸ். அதில் வந்துட்டு ஈரோ இம்ரான் வந்து ஈரோட்டில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி சப்போர்ட் வந்து மித்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் கிடச்சிது அப்படின்னு சொன்னால் வந்து கண்டிப்பாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்துட்டு டிஃப்ரெண்ட் லேபிள் வெளியே வருவாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, நிறைய அச்சீவ் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
உங்களுக்கு எந்த மாதிரி சப்போர்ட்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வந்து எங்களுக்கு வந்து வீல் சேர் வந்து பக்கா சப்போர்ட் வேணும் மேடம். ஏன்னா ஒரு இது காஸ்ட்லி பார்த்தீங்கன்னா வீல் சேர் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகுது. இது ஒவ்வொருத்தராலும் பேர் பண்ண முடியாது. இது கம்பல்சரி வந்து எங்களுக்கு வீல் சேர் சப்போர்ட்டு வேணும். இது வந்து லோயர் காஸ்ட்டு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது லோயர் காஸ்ட்டு. டூ லேக்ஸ்லேருந்து ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இருக்குது. வீல் சேர் வீல் சேர் பேஸ்கெட் பால்க்கே வந்து அந்த மாதிரி இருக்குது. அது கவுண்டு வரணும். அதுவும் இல்லாமல் இந்த உங்கள் இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நாங்கள் பிளேயருக்கு போனோம் அப்படின்னா நாங்கள் கம்பல்சரி வந்து வீல் சேர் எடுத்துகிட்டு தான் போய் ஆகணும். வீல் சேர் எடுத்துகிட்டு போகிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்டுன்னு சரி, ரயில்வே ரயில்வே டிரான்ஸ்போர்ட்டுன்னு சரி, நாங்கள் நாங்கள் ஃபைட் பண்ண வேண்டியதாக தான் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நாங்கள் இப்போ ரயில்வேல போகிறதா இருந்தாலுமே ஒன்று பேர் பண்ணி தான் போய் போ பேர் பண்ணி போனோம்னாலுமே இந்த வீல் சேரை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக வச்சு அது உள்ளுக்குள்ளே எடுத்துகிட்டு தான் போக வேண்டியதாக இருக்குது. இது வந்து நாங்கள் கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாகவும் இருக்குது. அதனால் கேரி பண்ணுறதுக்கும் கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியஸ்ட்டு பண்ணி தரணும். Sports பர்சனாக அப்படிங்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா வாய்ப்பு கொடுத்தாங்கனாலும் சரி, ஒரு முயற்சி செஞ்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த ட்ரைனிங்க்கு பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி கோயம்புத்தூர் டீமுக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கங்கா ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் அவங்க வந்து கம்ப்ளீட் சப்போர்ட் பண்ணுறாங்க. எல்லா விதமான சப்போர்ட் பிளேயர்ஸ்க்கு அங்கே தங்குறது மித்த வீல் சேர் சப்போர்ட்லாம் பண்ணுறாங்க.
ஈரோடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு Sudhakar sir from Sudha hospital, அதுக்கப்புறமா வந்துட்டு வெள்ளாளர் இன்ஸ்டிடியூஷன் பாலா சார். ஸோ எங்களுக்கு ரொம்ப thank பண்ணோம். எஸ்பெஷலி வந்துட்டு இதில் icing on the cake for the support அப்படின்னு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்சிசி ஸ்டூடெண்ட் இங்கே வந்துட்டு under Rohit sir, Rohit N C C master அவருடைய ஹெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டீம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவங்க சப்போர்ட்டில் ஈரோடு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஈஸி சப்போர்ட்டாக போயிட்டுருக்கு ஆக்சுவலி.
விஷ்ணு, கண்டிப்பாக நீங்கள் ஒன் இயர்லேயே நீங்கள் சூப்பராக குயிக்காக வந்து செலக்ட் ஆனதுக்கு காரணம் உங்களோட விடாமுயற்சியும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தான். கண்டிப்பாக இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு HABICO sports சார்பாக விஷ் பண்ணிக்கிறேன். Thank you.
Habicco ஸ்போர்ட்ஸுக்கு எங்களுக்கு பாலு, ஷூ, ட்ரை கை போடுற டிரைவிங் க்ளோ கொடுத்தாங்க. ரொம்ப ஸ்போர்ட்ஸ் நன்றி.
HABICO ஸ்போர்ட்ஸ்லேருந்து எல்லோரும் வந்து எங்களுக்கு பால் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் நல்லா விளையாடுனால அவங்க வந்து எங்களுக்கு இது பால் வந்து கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த டைமில் வந்துட்டு HABICO ஸ்போர்ட்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப thank பண்ணணும்னு சொல்லி ஃபீல் பண்ணுறோம். Because first point வந்துட்டு எங்கள் டீம் பிளேயர்ஸ்க்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்பான்சர்ஸ் பண்ணியிருக்காங்க, பால், ஷூஸ் அந்த மாதிரி வந்துட்டு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப மோட்டிவேட் பண்ணும். இந்த மாதிரி சப்போர்ட் கிடைக்கும் போது அவங்களும் வெளியே வர்றதுக்கு கொஞ்சம் கேம் நல்லா விளையாடுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்குது. அது இல்லாமல் நான் ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுறது என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கேம் எடுத்து அதை வந்துட்டு ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு நிறைய பேருக்கு ரீச் ஆச்சுன்னா இந்த மாதிரி இருக்குன்னு தெரிய வரும் அப்படிங்கிறது ஓகே. பட் ஸ்டில் நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்லி ஏபிள் இப்படிலாம் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னே தெரிய தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதை நாங்கள் வந்து கொண்டு போகிறதுக்கு வந்துட்டு நிறைய ட்ரை பண்ணுறோம். பட் இந்த மாதிரி சேனல்ஸ் மூலியமாக போகிறது மூலியமாக இன்னும் நிறைய பேர் வந்தாங்கன்னா அது வந்து ரொம்ப சந்தோஷம். ஸோ அப்படி ஒரு வாய்ப்பாக நீங்கள் கொடுத்ததுக்கு வந்துட்டு ரொம்ப thanks.
Sir thank you. இன்னும் நிறைய வந்துட்டு இந்த மாதிரி வந்து பீப்புளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு HABICO sports சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். Thank
Thank you HABICO sports.
So தன்னம்பிக்கைக்கு ஒரு முழு உதாரணமே இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து இருக்கிற பர்சனுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய HABICO சேனலை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒளிஞ்சிருக்க கேம் எல்லாம் வந்துட்டு வெளிப்படுத்துறதுக்காகவும் இந்த மாதிரி திறமையானவர்களை வெளிப்படுத்துறதுக்காகவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டு நிறைய கேம் வந்து ஆன் the வேல இருக்குது. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். HABICO சேனலோட நான் உங்கள் Vijay Sangeetha. Take care and bye. Tata.